சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் செய்தியாளர்களை சந்தித்து வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
அது நிறைய பேருக்கு வந்து ஒரு வயிற்றெரிச்சலை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா பெண்களிடையே நம்முடைய முதலமைச்சருக்கு ஏற்பட்டுள்ள அந்த நற்பெயர் மற்றும் பெயர் ஆதரவை கண்டு அவர்களும் பச்சை பொய்யை கூறி வருகிறார்கள். இந்த மாநிலம் இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு பச்சை பொய்யை சொல்கிறாங்கன்னு தான் நான் சொல்ல விரும்புவேன். உண்மையான நிலைமை வேறு. நம்முடைய எப்போவுமே பெண்களுடைய வளர்ச்சி அடை வரும்போது அதில் ஒரு என்ன சொல்கிறது, அதிகமாக வரும்போது இவங்களால் தாங்கிக் கொள்ள முடியல. அதனால் எல்லாரும் சேர்ந்து எதிர்க்கட்சிகள் எல்லாமே அதிமுக, பாஜக எல்லா எதிர்க்கட்சிகளுமே பல்வேறு நாடகம் போட்டாங்க. ஆனால் எந்த நாடகத்துலேயும் அவங்க வெற்றி அடையலை, தோற்று போனாங்க. அதனால் இன்றைக்கி பெண்களுடைய பாதுகாப்பு என்பதை கையில் எடுத்து தொடர்ச்சியாக பச்சை பொய்யை கூறி வருகிறது எதிர்க்கட்சிகள் அத்துணை பேரும் என்பதை நான் இங்கு குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன். அதுவும் திராவிட மாடல் அரசு பெண்களை ஏமாற்றி விட்டது மாதிரி அவங்க சொல்கிறாங்க, ஒரு சிலர் சொல்ல வர்றாங்க. உண்மை அப்படி அல்ல, உங்களுக்கு தெரியும். இன்னும் அதனால் மீண்டும் நம்ம இந்த இடத்துல, ஏன்னா ஒருவேளை அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், நம்ம நினைவுபடுத்த வேண்டிய நிலையில் இருக்கிறோம். முதல் முதல்ல பெண்களுக்கு சொத்து உரிமை, வேலைவாய்ப்பு, காவல்துறையில் பெண்ணு, சுய உதவிக்குழு என்றெல்லாம் வீட்டிலே முடங்கி இருந்த பெண்களை வெளியே வர வைத்தது, திருமண உதவி திட்டங்கள் மூலம் பெண்களை 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்க வைத்தது எல்லாமே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசு, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர் வழியில் இன்னைக்கு நம்முடைய தளபதியார் அவர்களும் உயர்கல்வி படிக்க வைக்கணும் என்பதும் கல்வித்துறை, காவல்துறை, சமூக நலத்துறை இணைந்து எல்லா இடமும் விழிப்புணர்வு உண்டாக்கி வருகிறோம். அதனால் இந்த ஒரு நிகழ்வு, இந்த பெண்களுக்கு எதிரான குற்றச்செயல் என்பது, குழந்தைகளுக்கு எதிரான குற்றச்செயல் என்பது அங்கொண்டு இங்கொண்டு நடந்தாலும் வெளியே வராத ஒரு நிலையில் இருந்தது. நான் அதை வந்து நானும் இத்தனை வருஷமாக அந்த அரசியலில் இருந்துகிட்ருக்குறோம். தெரிய வந்தது. அது நம்ம உதவி செய்கிறது, புகார் சொல்கிறது, வழக்குகள் கூட வெளியே வராத நிலையில் தான் இருந்தது. ஆனால் இப்பொழுது நல்ல ஒரு விழிப்புணர்வு பெற்றிருக்கு. அதுவும் நம்முடைய என்ன செய்தினாலும் இன்றைக்கி உலகுக்கு வெளியே தெரிய வரக்கூடிய நிலையில் இருக்கிறது. அதனால் நம்முடைய அரசும் உடனே உடனே நடவடிக்கை எடுத்து வருகிறது. ஒரு காலத்தில் இருந்த அரசுக்கெல்லாம் நடவடிக்கை எடுப்பதற்கும் எஃப்ஐஆர் போடுறதுக்குமே ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடந்துச்சு. ஆனால் இப்போ உள்ள நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி அப்படி அல்ல. உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்படுகிறது, உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அது யாராக இருந்தாலும் எந்த பொறுப்பில் இருந்தாலும் அவங்க மேலே இன்றைக்கி வந்து அரசு பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றச்செயல் நடைபெறும் போது அது தயவு தாட்சணமோ சமரசமோ இன்றி நம்முடைய முதலமைச்சர் நடவடிக்கை எடுத்து வருகிறார் என்பதை நான் இங்கு உறுதியோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். யாருனாலும் எடுத்து செக் பண்ணிக்கலாம். ரெக்கார்ட்ஸ் எல்லாமே ஓப்பன் டாக்குமெண்ட்டாக தான் இருக்குது. எஃப்ஐஆரோட டீட்டெயில்ஸ் மட்டும் தான் வெளியே தெரியாது. மற்றபடி எல்லா வழக்குகளும் இந்த அரசு நடத்தி நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதே போல் முதலமைச்சர் வந்தப்பறம் இப்போ மகளிர் காவல் நிலையோட எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டிருக்கு. அதுபோல் மாநில அளவில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுக்கும் ஒரு தடுப்பு பிரிவு ஒன்று உருவாக்கப்பட்டு அதில் கூடுதல் காவல்துறை இயக்குநர் தலைமையில் இயங்கி வருது. எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் அந்த குழந்தைகளை கையாளக்கூடிய பெண்களிடம் பெண்களை கையாளக்கூடிய அந்த கூடுதல் காவலர்கள் எல்லாம் நியமிக்கப்பட்டுள்ளார்கள் என்பதை நம்ம வந்து அது மட்டும் இல்லாமல்
பெண்கள் பாதுகாப்பு குறித்து எதிர்க்கட்சிகள் பொய் பரப்புகிறார்கள் என்றும் பாலியல் குற்றச்சாட்டுகள் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்பட்டு உடனடியாக நடவடிக்கையும் எடுக்கப்பட்டு வருவதாக செய்தியாளர்கள் மத்தியில் பேசுகையில் அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார். அதனை நேரலையில் பார்த்தோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.